SEK craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் 1926 சப்ஸ்கிரைபர் இருந்திருக்கீங்க. ஸோ இந்த 1926 சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக இருக்கிற சப்ஸ்கிரைபரை வருக வருகன்னு இருக்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்தில்லாமல் பயணம் செய்வோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தோம். அதாவது இந்த பட்டை டேப்பில் நம்ம வந்து இந்த பேசிக், அதாவது யாருமே பழகாத கூடை, அதை இப்போ தான் பழகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பேசிக் கூடையில் ஃபஸ்ட் நம்ம என்ன போட்டோம், இந்த கூடையில் ஃபஸ்ட் நம்ம அடி எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். சரிங்களா? அடி எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். அந்த அடியை நான் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? இதுதாங்க அந்த அடி எப்படி போட்டதுன்னு. சரிங்களா? இந்த அடி போட்டோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. சரிங்களா? அந்த அடி நம்ம போட்டால் இதை நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். இதோட லிங்க் புதுசாக பார்க்குறவங்க இதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணோன்னா, இந்த ஒயிட் கலருக்குள்ள அந்த கூடையை எப்படி மேலே கொண்டு போகிறோம்னா அந்த செகண்ட் ஸ்டெப் பார்க்க போகிறோம். சரிங்களா? நல்லா பாருங்கள். இதை அடி போட்டாச்சு, அடி போட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து செகண்ட் ஸ்டெப் இந்த கூடையை எப்படி கொண்டு போகிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்மளுக்கு இப்போ இதில் வந்து எத்தனை இருக்குன்னா 1 2 3 4 5 6 7 8 இருக்குது. சரிங்களா? 8 இது நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், 8 இது கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 கட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. சரி, இதோட அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? இதோட அளவு ஒன்றும் இல்லைங்க. இங்கே அடியை பின்னாடி திருப்பிக்கிட்டு, சரிங்களா, இங்கேருந்து ஒரு மெஷர் எடுக்கீங்க. கரெக்டாக இந்த இதுக்கு எடுக்கீங்க. அதே இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு நல்லா பாருங்கள். இதை பிடிச்சிக்கிட்டு இந்த நீளத்துலேயும் அகலத்துலேயும் ஒரு ஒரு மெஷர் எடுத்துக்கிட்டோமா, இதை இப்படியே மடக்க போகிறீங்க. பாருங்கள், இப்படியே மடக்கியாச்சு. இதில் பாருங்கள், ஒரு 4 விரல் தள்ளி எடுக்க போகிறீங்க. அவ்வளோதான், எக்ஸ்ட்ரா இருக்கணும், அவ்வளோதான். இதுதான் இதோட அளவு. சரிங்களா? இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சைடு எட்ஜை ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே ஒரு சைடு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கணும். சரிங்களா? எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு சைடு கட் பண்ணி விட்டுக்கிட்டோம். சரிங்களா?
இப்போ வந்து நம்ம ஆரம்பிக்கிறது வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 டேப் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 3 டேப் தான் ஆரம்பிக்கணும். எப்போவுமே ஒரு டேப்புனா ரொம்ப நேரம் ஆகும். 3 டேப் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆரம்பிக்கும் போது எப்போவுமே நம்ம வந்து 3 டேப் தான் எடுக்கணும். ஓகேங்களா? 3 டேப் எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து இந்த ஒரு கட் பண்ணது இருக்குல்ல, கட் பண்ணதை நம்ம எடுக்கணும்னா அதை விட்டுட்டு இந்த சைடு மட்டும் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த சைடை தான் நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ அந்த அடிப்பகுதியை எடுத்துக்கிட்டோம். அடிப்பகுதியை எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு சைடு, இந்த சைடு இல்லைன்னா இந்த சைடு, நீல வாக்கில் இருந்து தான் போட போகிறோம். இந்த சைடு போட போகிறோம், இல்லை இந்த சைடு போட போகிறோம். சரிங்களா? இந்த சைடு திருப்பிட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, திருப்பிட்டு என்ன பண்ண போகிறோம்னா இந்த லாக்கு நம்ம வந்து அப்போ போக போக லாக் எடுத்துக்கணும். சரிங்களா? நல்லா பாருங்கள். இங்கிட்டேருந்து ஒரு 5 டேப் விட்ருங்க. 1 2 3 4 5 5 விட்டுட்டு நல்லா ஒரு 4 டேப் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போது இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா மாற்ற போகிறோம். பாருங்கள் எப்படி மாற்ற போகிறோன்னு. கரெக்டாக அந்த பிங்க் இருக்குது. இந்த பிங்க் பார்த்தீங்களா, பிங்க் வந்து ப்ளூக்கு அடியில் இருக்கணும். இந்த இதை நீங்கள் உள்ளே வைக்கணும். சரிங்களா? நல்லா இப்படி தான் வைக்கணும். அதே மாதிரி இப்படி இதுக்குள்ளே வச்சிடக்கூடாது. இதுக்குள்ளே நீங்கள் டேப் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து இந்த டேப் இந்த மாதிரி சொருகிறோம், இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? அதனால் நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த பிங்க்கு ப்ளூக்கு அடியில் உள்ள பிங்க்கு, ப்ளூக்கு மேலே உள்ள பிங்க்லாம் வைக்கக்கூடாது. ப்ளூக்கு அடியில் உள்ள பிங்க், ப்ளூக்கு அடியில் பிங்க் இருந்தால் இதை வந்து வெளியில் வைக்கணும். சரிங்களா? ப்ளூக்கு மேலே இருந்துச்சுன்னா இதை வந்து உள்ளே வைக்கணும். நல்லா பாருங்கள், இப்படி தான் வைக்கணும். இதையுமே நீங்கள் மாற்றி அதில் வச்சுருக்க மாதிரி தான் இதில் நம்ம மாற்றி மாற்றி வச்சோம்னா அதே மாதிரி தான் இதில் வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கிட வேண்டியதுதான். முதல் ஒரு 3 டேப். சரிங்களா? எல்லாத்துலேயுமே 3 3. நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் பாருங்கள். நெக்ஸ்ட் அதே மாதிரி மாற்றி மாற்றி நான் வந்து ஏரில் வச்சு பண்ணுறேன், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து மடியில் வச்சு பொறுமையாக. சரிங்களா? அடுத்து ஓகேங்களா, முடிஞ்சிருச்சு. இதை வந்து நீங்கள் எப்படினாலும் சரி இந்த மாதிரி ஒரு மடக்கு நல்லா மடக்கி இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. வெளியில் இருந்தாலும் சரி உள்ள மடக்கி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த கிளிப் இருக்குல்ல, இந்த கிளிப்பை இப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ போட்டுட்டு இப்போ வந்து நம்ம மாற்றி மாற்றி விட போகிறோம். அவ்வளோதான்.
நல்லா கேட்ச் பண்ணுற கிளிப்பாக போட்டுக்கோ. இப்போ மாற்றி மாற்றி விட போகிறோம். அவ்வளோதான். கையை வந்து விலகிட்டே வாங்க. அவ்வளோதான். இப்படி இங்கே பாருங்கள், லாக் பண்ணி வச்சுருந்துச்சுன்னா பொறுமையாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? நான் ஒன்று லாக் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் இதை மடியில் வச்சு பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம இங்கே ஒரு லாக் போட்டுக்கணும். சரிங்களா? ஒரு இதை வந்து இந்த மாதிரி லாக், இந்த மாதிரி ஒரு லாக் போட்டுக்கணும். இந்த ஊசியாக சீவுனதுனால நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? லாக் போட்டுக்கிடும். அதே மாதிரி ஒரு 3-4 இதுக்கு லாக் போட்டுக்கோங்க. இப்படியே வாங்க, ஒன்றுமே இல்லை. கையை பாருங்கள், மாற்றி இதை விட்டுருங்க. நம்ம லாஸ்ட் மூணை மட்டும், ஃபஸ்ட்டு மூணை மட்டும் பிடிச்சிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தட். சரிங்களா? நீங்கள் ஒன்று ஒன்றாலாம் போகண்டாம், இந்த மாதிரி போனாலே போதும். பாருங்கள், இப்போ ஒரு 3-4 இதுக்கு லாக் போட்டுக்கணும். சரிங்களா? நல்லா இப்படி லைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம டேனிங் வர போகிறோம். ஒன்றுமே இல்லை, நம்ம டேனிங் அப்படியே நம்ம போக வேண்டியதான். இங்கே பாருங்கள், அப்படியே வந்தாச்சு. அடுத்து பிங்க்கு முடிஞ்சிச்சா? இப்போ ப்ளூ, அதே மாதிரி ப்ளூ எடுத்து இதை லைட்டாக அப்படியே அமுக்கி அவ்வளோதான். சரிங்களா? இந்த டேனிங்கில் மட்டும் டேனிங்கில் ஒரு லாக் போட்டுக்கணும் பக்கத்தில் வச்சு. இப்போ அதே மாதிரி நீ வந்து ஜாயின் பண்ணுறது தான் பார்க்கணும். சரிங்களா? அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இப்படி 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 இந்த கை எடுக்கும்போது இப்படி பிடிச்சிக்கோங்க. அடுத்து இந்த 3 இது அவ்வளோதான். எல்லாத்தையுமே விட்டுருங்க. இந்த மாதிரி 3 இதை இந்த மாதிரி பெருவரில் வச்சு இப்படி பிடிச்சிக்கிட்டாலே போதும். சரிங்களா? இது நம்ம இப்படி வெளியில் எடுக்கும், உள்ளே எடுக்கும், 3 இது இருந்தால் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி தள்ளிட்டு இப்போது இங்கே ஒரு லாக் போட்டுக்கிடும். சரிங்களா? நமக்கு வந்து டேனிங் வந்துருச்சு. சரிங்களா? இதை நம்ம எப்படி ஜாயின் பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். லாக் ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுக்கோங்க. போக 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 இந்த கையை எடுத்துட்டால் இந்த கையை எப்படி பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்படி பண்ணாலுமே உங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. சரிங்களா? இப்போ இப்படி விட்டாலுமே உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. சரிங்களா? அதெல்லாம் கையை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ரெண்டு கையை விட்டுட்டேன். சரிங்களா? ஒன்றுமே செய்யாது. அடுத்த டேர்னிங் வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு ப்ளூ முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ கூட ஒரு லாக் போட்டுக்கலாம். அதாவது ஒன்று விட்டு ஒன்று விட்டு லாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? பாருங்கள், அசாமல் டேர்னிங் வரும். இங்கே ஒரு லாக் டேர்னிங் இல்லை, அவ்வளோதான். சரிங்களா? நம்மளுக்கு வந்து இப்போ ரெண்டு டேர்னிங் முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? பாருங்கள், நான் எங்கே லாக் பண்ணிக்கேம்மா, இங்கே ஒரு லாக் பண்ணிக்க, அடுத்து 1 2 3 4 5 6 தான் லாக் பண்ணி. நீங்கள் வந்து ஒன்று விட்டு ஒன்று லாக் பண்ணணும் அவசியம் இல்லை. சரி, எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்று விட்டு லாக் பண்ணிக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரி லாக் பண்ணவே வேண்டாம். சரிங்களா? இந்த மாதிரி லாக் பண்ணாலே போதும்.
அடுத்த டேனிங் வந்துடுச்சு நம்மளுக்கு. டேனிங் ஒன்றா மட்டும் டேனிங்லேருந்து கொஞ்சம் பக்கம். இதில் ஒன்றில் லாக் பண்ணாலும் அடுத்து பரவாயில்ல, திருப்பி லாக் பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து அவ்வளோதான், சரிங்களா? இன்னும் ஒரே ஒரு கார்னர் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஜாயின் தான் பண்ண போகிறோம், சரிங்களா? 4 கார்னர் முடிச்சிட்டோம், சரிங்களா? 1 2 3 4 முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம ஜாயின் தான் பண்ண போகிறோம். அதை மட்டும் எப்படின்னு பாருங்கள். முடிஞ்சளவு நம்ம வந்து இந்த மூணையும் போட்டுக்கிடும், சரிங்களா? இது முடிஞ்சளவு எல்லாத்தையும் போட்டுக்கிடும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்படி இருக்கும், சரிங்களா? ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நம்ம ஜாயின் பண்ண போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? இப்போ இப்படி இருக்கா, இதை வந்து அப்படியே இந்த மேலே எடுத்து இப்படி வச்சுருங்க, சரிங்களா? அவ்வளோதான், மேலே எடுத்து வச்சாச்சா. இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம். இந்த இதை எடுக்கிங்க பாருங்கள், ஃபஸ்ட் ஒன்று எடுக்கிங்க. நம்ம இந்த ஊசியாக வெட்டி வச்சுருந்தோம் தெரியுமா, இதை அப்படியே உள்ளே விட போகிறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அங்கே முடிஞ்சிருச்சு. அடுத்து இதை எடுங்க, இப்படி கூட இழுத்துக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா?
ஜாயின் பண்ணியாச்சா? இப்போ மேலே உள்ளதை நீங்கள் ஒன்றுமே இல்லை, இந்த கிளிப்பை இப்போ எடுத்துடலாம். ஓகேங்களா? கிளிப்பை எடுத்துகிட்டு மேலே உள்ளதை அப்படியே நீங்கள் மாற்றி மாற்றி போட வேண்டியதான். சரிங்களா? இந்த லாக் ஒன்று எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஒரு லாக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து இங்கே மாட்டிட்டோம். இந்த இடையில 3 மட்டும் நம்மளுக்கு வந்து குளறுபடியாக இருக்குது. ஓகேங்களா? இடையில 2 குளறுபடியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா அதை மட்டும் வெளியில் எடுக்கணும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதுவரை நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இதுவரை கரெக்டாக இருக்குது. அதேமாதிரி இங்கே இதுவரை கரெக்டாக இருக்குது. இந்த 2 மட்டும் நம்மளுக்கு குளறுபடியாக இருக்குது. இப்போ அதை வந்து நைஸாக அந்த மாதிரி, ஓகேங்களா, இந்த மாதிரி வெளியில் எடுத்துக்கிறாரு. வெளியில் எடுத்துட்டு திருப்பி மாற்றி விடணும். சரிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம பாருங்கள், நமக்கு எல்லாமே முடிச்சாச்சு. ஓகேங்களா? இங்கே ஒரு லாக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து பாருங்கள், ஜாயின் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ கூட நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கரெக்டாகிடும். இந்த இப்படி மாதிரி இருந்தால் உள்ள வாடி. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம வந்து கடைசி எடுத்து வெட்டிக்கிடும், எக்ஸ்ட்ரா வெட்டிக்கிடும். இப்போ உள்ளே பாருங்கள், உள்ளே இப்படி இருந்தால் மாற்றி போடுற மாற்றி போட்டுருங்க. சரிங்களா? முதலே போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சரிங்களா? இதெல்லாம் நம்ம இந்த நீட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் வெட்டி விட்டுரும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சைடு முடிஞ்சிருச்சு. 3 தான் முடிச்சிட்டோம். சரிங்களா? மிச்சம் 3ல் மிச்சம் இன்னும் எத்தனை இருக்குது? அவ்வளோதாங்க, இவ்வளோதான் முடிச்சாச்சு. சரிங்களா? அடுத்த 3 எடுத்துக்கலாம். அடுத்து 3 எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து 3 எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து 3 எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போ வந்து நம்ம வந்து இங்கே முடிச்சிருக்கோம், அப்படி தானே? இங்கே வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதாவது இங்கே ஆரம்பித்து இங்கே முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? சாரி, இங்கே ஆரம்பித்து இங்கேயே நம்ம முடிச்சிட்டோம். சரிங்களா? அடுத்து நம்ம இதுக்கு பாருங்கள், இங்கே தான் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே இப்போ இங்கே ஆப்போசிட்டில் அதுக்கு ஆப்போசிட்டில் பண்ணணும். இப்படி பண்ணால் தான் கூட நீங்கள் வந்து இங்கேயே திருப்பி நீங்கள் வந்து இங்கேயே ஆரம்பிக்கக்கூடாது. சரிங்களா? திருப்பி நீங்கள் மாதிரி இங்கே மாதிரி இங்கேயே ஆரம்பிக்கக்கூடாது. அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் ஆரம்பிக்கணும். சரிங்களா? நம்ம கட் பண்ணாத இடத்த அதே மாதிரி தான் ஒரு 5 இதுக்கு தள்ளி 1 2 3 4 5 5 இதில் தள்ளி லாக் பண்ணி இந்த லாக் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஈஸி. சரிங்களா? இன்னும் நீங்கள் ஈஸியாக போகலாம்.
அவ்வளோதான், மாற்றி மாற்றி அவ்வளோதான். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து நம்ம மடித்து, அப்புறம் உள்ளே இருந்துச்சு, இப்போ வெளியில் இருக்குது, மடித்து நல்ல ஒரு கிளிப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். சரிங்களா? கிளிப்பு போட்டாச்சு, நல்லா கேட்ச். இப்போ வந்து அடுத்து மூணை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒரு லாக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கிளிப்பு விழுந்தால் கூட பிரச்சனை கிடையாது, இருந்தாலும் கிளிப்பை வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம டேனிங்லாம் ஒன்றுமே செய்யணும், அதுக்காக நம்ம வந்து டேனிங் போய்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம லாக் மட்டும்தான் பண்ணணும். சரிங்களா? அதுக்காக நமக்கு இங்கே ஃபஸ்ட்டு நம்ம டேனிங் போட்டதுனால இப்போ ஒன்றுமே செய்யாது, நம்ம அழகாக ஈஸியாக டேனிங் பண்ணலாம். சரிங்களா? டேனிங்லாம் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், லாக் மட்டும் பண்ணிக்கணும். ஒரு 2-3 இதுக்கு ஒரு தடவை. இங்கே பார்த்தீங்களா, டேனிங் அழகாக வந்துச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். டேனிங் இப்போ ஒன்றுமே தேவை, நம்ம தான் வேகமாக போயிட்டே இருக்கலாம். சரிங்களா?
பேசாமல் போயிட்டே இருக்கலாம். அது எவ்வளோ சீக்கிரம் வந்துட்டோம் பார்த்தீங்களா? அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ வந்து திருப்பியும் நம்ம என்ன பண்ணுறோம், ஜாயின் பண்ண போகிறோம். முடிஞ்ச அளவு நம்ம வந்து போட்டுக்கிட்டோம். சரிங்களா? அவ்வளோதான். சரிங்களா? இப்போ வந்து ஜாயின் பண்ண போகிறோம். நல்லா பாருங்கள், நம்மளுக்கு வந்து அது மேலேயே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இது கூட லைட்டாக எடுத்து விட்டு அவ்வளோதான், ஒரு இழு இழுத்துருங்க. அடுத்து செகண்டு. அவ்வளோதான், ஜாயின் பண்ணிட்டோமா? ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோமா? இந்த கிளிப்பை எடுத்துருங்க. இப்போ இதை அப்படியே ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இங்கே வர கரெக்டாக இருக்குது, அதே மாதிரி இங்கே வர கரெக்டாக இருக்குது. இப்போ நடுவில் இந்த ரெண்டு இது இருக்குது. சரிங்களா? அதை வந்து எடுத்துடலாம். அதை எடுத்துட்டு நம்ம வந்து திருப்பி போடணும். சரிங்களா? அவ்வளோதான்.
ஓகேங்களா? இப்போ இங்கே உள்ளே ஒன்று கிடக்கு, அது பின்னாடி கிடக்கு. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து அடுத்து முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம வந்து பிறகு கட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம உள்ளேயும் பார்த்துக்கலாம். உள்ளேயும் நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இதை கூட லைட்டாக இந்த மாதிரி ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு லைட்டாக. ஓகே, பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிட்டுன்னு. இது நம்மளுக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. சரிங்களா? இன்னும் அடுத்து ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அதே மாதிரி தான் ஆப்போசிட்டில் நம்ம வந்து இங்கே ஜாயின் இங்கே இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் ரெண்டே ரெண்டு தான். சரிங்களா? அவ்வளோதான். ஒரு அமுக்கு அமுக்கிட்டு அங்கே போச்சு. கிளிப்பை மாட்டிக்கலாம். சரிங்களா? ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இப்போ இதையும் நம்ம முடிக்க போகிறோம். அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, நம்ம வந்து முடிச்சிட்டோம். நல்லா பாருங்கள், நம்ம வந்து வீடியோ வந்து செகண்ட் பார்ட் முடிச்சிட்டோம். சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பார்த்தா நீங்களும் ஈஸியாக முடியும். செகண்ட் பார்ட் நம்ம வந்து அழகாக முடிச்சிட்டோம். பார்த்தீங்களா? முடிச்சிட்டோம். இவ்வளோதாங்க, 8 போட்டாச்சு. செகண்ட் பார்ட் முடிச்சிட்டோம். நம்ம இந்த இதெல்லாம் கொஞ்சம் பொறுத்து கட் பண்ணி விட்டுக்கலாம், அந்த நீட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம். ஓகேங்களா? செகண்ட் பார்ட் முடிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. இதாங்க செகண்ட் பார்ட் முடிச்சிட்டோமா. கடைசி தேர்ட் பார்ட் வந்து இது, இந்த ஃபினிஷிங் பண்ணுறது. சரிங்களா? ஃபினிஷிங் பண்ணுறது எதுன்னு தேர்ட் பார்ட் சொல்லித்தரேன். ஃபோர்த்து பார்ட் கைப்பிடி போடுறோம். அவ்வளோதாங்க. நீங்கள் இந்த 4 வீடியோஸ் பார்த்தாலும் நீங்கள் ஃபுல்லாக கற்றுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க. இது ஃபுல்லாக ட்ரை பண்ணுங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது.